இந்த கிளாஸ்ல யாராவது நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா? இது வரைக்கும் நம்மள்ட்ட கிளாஸ் படிக்காதவங்க, நியூ ஸ்டூடெண்ட்ஸ், இதான் சார் உங்களோட ஃபர்ஸ்ட் கிளாஸ் படிக்கிறேன் அப்படின்ட்டு. Revathi madam. Okay.
ரேவதி மேடம் சொல்லுங்க, எப்படி இருந்தது கிளாஸ்? உங்க வாய்ஸ் வரலையே.
சார் இப்பதான் அன்மியூட் ஆயிருக்குங்க sir. Thank you சார்.
யா யா சொல் சொல்லுங்க.
கிளாஸ் ரொம்ப ரொம்ப பொறுமையா ரொம்ப நிதானமா சொல்லி கொடுத்தீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது சார். பாயிண்ட் பை பாயிண்ட் வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்ததுங்க சார். இன்னும் வேற கிளாஸஸ் படிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இன்னும் நான் இதுக்கு முன்னாடி ஒரு மேடம் சொன்ன மாதிரி நாங்க இதை நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய ஜாதகங்களை வச்சு ஆய்வு பண்ணி நாங்க இன்னும் கத்துக்கணுங்கிறது தான் எங்க சைடு இருக்கு. சார் இது சம்மந்தமா வீடியோஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சார் பிடிஎஃப் ஏதாவது அனுப்புவீங்களா எப்படிங்க சார்?
ஆமாம், இது வந்து ரிசர்ச் கிளாஸ் தான் மேடம். இதுக்கு வந்து வராது, பட் வீடியோஸ் கொடுப்போம்.
சரி சார், சரிங்க சார்.
வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ டேஸில் எல்லா மெயிலோடையும் ஆட் பண்ணி கொடுத்துருவோம் மேடம்.
ஓகே ஓகே சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக சார்.
உங்களுடைய ஆ,
நீங்க சொல்ற பாயிண்ட் எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு நான் அதை ரிசர்ச் பண்ணாலே நிறையா இது இருக்குங்க.
நிச்சயமா நிச்சயமா மேடம், கண்டிப்பாக.
இது எப்படிங்க சார், இது ஃபர்தரா இப்போ ஜாதகம் ரிசர்ச் பண்ணும்போது எங்களுக்கு டவுட் வந்தா உங்களை கனெக்ட் பண்ண முடியும்?
நீங்கள் வந்து ஏதாவது இந்த மாதிரி நாங்கள் ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணிடுறோம் ஃபார்ம் பண்ணுவோம் மேடம் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அந்த குரூப் நீங்கள் போட்டு கொஷின்ஸ் கேட்டுக்கலாம்.
ஓகே சார், இது போக நீங்க ஜ ஜென்ரலா ஜாதக பலன் அரியர் கிளாஸ் அந்த மாதிரி ஏதாவது எடுக்கணும்?
அது வந்து நான் ஃபுல் அஸ்ட்ராலஜி கிளாஸே எடுத்துகிட்டு இருக்கேன் மேடம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அந்த பேசிக் கிளாஸ்ல வந்து எல்லாமே வரும். அந்த கிளாஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி பலன் எடுக்கிறத கற்றுக்கலாம்.
Okay, thank you sir, thank you.
Thank you. Janaki madam சொல்லுங்க.
ஓ சாரி, இப்பதான் அன்மியூட் ஆகுது. ஓகே, வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஆம், நான் நிறைய கிளாஸஸ் முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் நான் ஆக்சுவலா எம்ஏ அஸ்ட்ராலஜி படிச்சதுனால கொஞ்சம் அஸ்ட்ராலஜி பண்ணிட்டு இருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட நிறைய நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன். ஆம், ஸோ முக்கியமா இப்போ வெளிநாடுங்கிறது வந்து மேக்சிமம் எனக்கு இது வரைக்கும் பத்து பாயிண்ட் தான் தெரியும். பட் இன்னைக்கு வந்து அஹ், இப்ப ஒவ்வொரு நாட்டோட இதுவும் எனக்கு எப்படி வந்து உம், அஹ், இது ஸ்ரீலங்கா வந்து ஒத்துக்க ஒத்து வரல அப்படிங்கிறது நான் ரொம்ப குழம்பிக்கிட்டு இருந்தேன். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள் நீங்க என்ன கத்துக்கிட்டீங்களோ அது அத்தனையும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்கணுங்கிற ஒரு பெரிய பரந்த மனப்பான்மை உங்களுக்கு இருக்கு சார். ரொம்ப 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 ஒர்த் ஸ்பெண்டிங். நிறைய பேருக்கு இதை தெரிய வந்து நிறைய வரணும். இந்த வெளிநாடுங்கிற இதுல வந்து நிறைய ஜாதகங்கள் நாங்க போட்டு தான் பார்க்கணுமே வெளியே, மற்றபடி எங்களோட பாயிண்ட் தான் இனிமே இருக்கு. நீங்க அவ்வளவும் டவுன்லோட் பண்ணி கொடுத்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப worth spending your classes sir. I not only this class, every class ரொம்ப ரொம்ப நல்லா பொறுமையா, ஆஹ் ரொம்ப விளக்கமா, நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி, என்னோட அறுபது வயசுலயும் ஸ்டூடெண்ட் மாதிரி எல்லாம் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் விடாம எழுதிக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. வீடியோவும் கொடுக்குறீங்க, அதை இன்னொரு தடவை நாங்க பாக்குறோம். ஆஹ் ரொம்ப ரொம்ப நீடூழி வாழ வாழ்த்துக்கள் sir.
Thank you, thank you so much madam. Thank you so much. Hema madam.
Sir வணக்கம் சார். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மேடம். சொல்லுங்க.
அ சார் இது வந்து எனக்கு நான் இப்பதான் ஜோதிடம் கொஞ்சம் கொஞ்சமா கத்துட்டு இருக்கேன். ஸோ பேசிக்கே தெரியலன்னா கூட உங்களோட ரூல்ஸ் வந்து அப்ளை பண்ணா அது ரொம்ப எளிமையா புரியிற மாதிரி அ எளிமையா சொல்லி தர்றீங்க. ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அத திரும்பி செகண்ட் டைம், தேர்ட் டைம் போட்டு பார்க்கும்போது ரொம்ப கிளியரா புரியுது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஜாதகம்னு புதுசா பார்க்கும்போதே நமக்கு அந்த அப்ளை பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கு. ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you madam. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க மேடம் நீங்க?
ஆ சென்னைங்க சார்.
சென்னை. ஆல்ரெடி நீங்க கிளாஸ் படிச்சிருக்கீங்களா? ஏதாவது நியூ கிளாஸுங்களா?
இல்ல சார். நம்ம இப்போ லாஸ்ட் அந்த அ ஏஞ்சல் நம்பர்ஸ்ல இருந்து இப்போ அ ரெகுலரா நம்ம கிளாஸ் நான் ஒரு மூணு, நாலு கிளாஸ் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன் சார்.
Oh
பட் லாஸ்ட் அந்த இது மட்டும் என்னால அட்டெண்ட் பண்ண முடியல. அந்த டிஎன்ஏ இது மட்டும் பண்ண முடியல. அ ஸோ இப்போ இந்த இது வர்க்கம் இது வந்து இப்போ அட்டெண்ட் பண்ண போறேன் sir next.
okay okay madam. Okay madam, all the best. Thank you.
Thank you sir. Thank you.
Meenakshi madam.
Sir அருமையாக இருக்குது சார் உங்கள் கிளாஸு. நான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அந்த இதுவும் அட்டன் பண்ணிகிட்டே இருக்கேங்க சார்.
சரிங்க.
ஜோதிடத்தில் ஓரளவுக்கு கொஞ்சம் நாலேஜ் கிடச்சிருக்குங்க சார். இதில் எனக்கு நிறைய கொஞ்சம் டவுட் இருந்ததுங்க சார், இந்த வெளிநாட்டு பயணம் பற்றி. நீங்கள் ரொம்ப நல்லா கிளியராக சொல்லி கொடுத்துட்டீங்க.
ஓகே
நல்லா இருங்கங்க sir. Thank you sir, thank you very much.
madam, thank you.
Tamil புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள் மேடம். நன்றி நன்றி. Thank you.
Okay sir, thank you sir.
Kavitha Sivakumar madam. Kavitha Sivakumar madam இருக்கீங்களா? Suguna madam.
சார் கேக்குதுங்களா?
எஸ் மேடம், கேக்குதுங்க மேடம், சொல்லுங்க.
ஆ சார், சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இதுல ஃபீட்பேக் வந்து என்ன குடுக்கறது? எல்லாமே சூப்பர். எப்பவுமே சூப்பர். எல்லாமே ஆசம். ஹண்ட்ரட் பர்சன்ட் குடுத்துருவீங்க. என்ன வேணுமோ, நம்ம என்ன தேடிட்டு வரோமோ ஹண்ட்ரட் பர்சன்ட் தாங்க வச்சுக்கோங்க. நீ அதுக்கப்புறம் நாங்க எஃபோர்ட் போடுறது தான். நாங்க அதுல லேக் ஆகும்போது தான் எங்களுக்கு ப்ராப்ளம். நீங்க செய்யற வேலைய பெர்ஃபெக்ட்டா அ எல்லாரும் ஈஸியா புரியிற மாரி, எவ்ளோ பொறுமையா, உங்களால எவ்ளோ முடியுமோ அவ்ளோ அழகா, நீட்டா இதெல்லாம் வந்து உங்ககிட்ட இருந்து நாங்க கத்துக்கணும் சார். நீங்க நீங்க அந்த குரு கடாட்சம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது உங்ககிட்ட பூரணமா நெறஞ்சிருக்கு. அ நீங்க வந்து வேற லெவலா எங்க போப் போறீங்க? All all over the world. அதுல வந்து உங்க நேம் கண்டிப்பா அ ஜோதிட க இதுல வந்து கண்டிப்பா நிலைச்சிருக்கணும். நிலைச்சு இருக்கும். அதுக்கு வந்து இறைவன நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். உங்களோட முயற்சி, அந்த முயற்சி எங்களால ரீச் பண்ண முடியல. நாங்க ரொம்ப இப்பதான் குழந்தை மாரி தவழ்ந்துட்டு இருக்கோம். அ பிளஸ் வந்து அ ஈடுபாடு இருக்கு. எங்களுக்கு அதுக்குண்டான டைம் ஒதுக்க முடியல. நீங்க சொல்வீங்க அதுக்குன்னு ஒரு பிராப்தம் வேணும் அப்படின்னு. அது கொஞ்சம் கொஞ்சமா தான் இப்ப வந்துட்டு இருக்கு. ஸோ நான் பண்ணிட்டு இருக்கேன். எது எதெல்லாம் உங்க கிளாஸ் என்னால அட்டெண்ட் பண்ண முடியுமோ, எனக்கு ஆப்ஷன் கிடைக்குதோ நான் மேக்ஸிமம் அட்டன். இன்னொன்னு நம்மளோட ரெகுலர் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கேன். அது வந்து ஃபுல்லா எல்லா வீடியோவா தான் வச்சுட்டு இருக்கேன். அது இன்னும் என்னால ஓப்பன் பண்ண முடியல. இது வந்து வெளிநாட்டு என் பொண்ணுக்காக ரொம்ப பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு ஆக்சுவலா இன்னைக்கு பூஜை வேலை இருக்கு.
ஓகே.
கடகடன்னு காலையில வேலையை முடிச்சு வச்சுட்டு அவசரமா வந்து கிளாஸ் அட்டன் பண்ண வந்தேன். அதுக்கப்புறமேல தான் பூஜை பண்ணணும். ஸோ இந்த கிளாஸை மிஸ் பண்ணக்கூடாது. அப்படியே டைரக்டா உங்களையும் பார்த்த மாதிரி இன்னொன்னு அதுக்கப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ணவே முடியல. இதுக்கு ஏதாவது ஒரு நீங்க ஆப்ஷன் சொல்லுங்க எங்களுக்கு. ஃபோன் பண்ணா ஆஃபீஸ் தான் போகுது.
ஓகே.
உங்களை எப்படி நாங்க டைரக்டா கான்டாக்ட் பண்றது?
அதுக்கு தான் நாங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ண போறோம் மேடம். நான் கொஞ்சம் மேரேஜ் இருந்தேன்.
ஆ.
இப்போ கம்மிங் மேலேருந்து ஃபார்ம் பண்ணிட்டோம்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அதில் டிஸ்கஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா பிஸியா.
அப்போ நீங்கள் ஏதாவது இருந்தால் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆமாங்க சார். ஏன்னா குருவுக்கும் சிஷ்யங்களுக்கும் கொஞ்சம் அ ஈஸியா கொஞ்சம் க- அ தொந்தரவு பண்ணுவோம் தான். வேற வழி இல்ல. அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இல்ல உங்களுக்கு. இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். பட் ஏதாவது ஒரு நாள் வந்து எங்களுக்கு ஆப்ஷன் கொடுங்க. உங்களை டைரக்டா பேசுறதுக்கு, உங்க கூட பேசுறதுக்கு எங்களுக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
நிச்சயம். அது பிளான் பண்ணி நிச்சயம் மேடம்.
சரிங்களா?
பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
நன்றி.
அதுக்கு சொல்றேன் மேடம், இன்ஃபார்ம் பண்றேன்.
சார் நாங்களாம் வந்து நான் கர்வமா பெருமையா சொல்லிக்கலாம், என்னோட குரு இவரு. அ அதுக்கு வந்து ஆமா, அதுக்கு கடவுளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
நிச்சயம்.
உங்களுடைய எப்பவுமே உங்களுடைய சிஷ்யங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான் நாங்க. என்ன வயசானாலும் எங்களுக்கு என்ன வயசானாலும் எங்களோட குரு நீங்க தான்.
நிச்சயம்.
உங்களோட சிஷ்ய ஸ்டூடெண்ட்ஸ் நாங்க தான்.
நிச்சயம்.
ஓகேங்களா? நீங்க யா- உங்களோட ஆசீர்வாதம் நீங்க எங்களுக்கு கொடுத்துதான் உங்க குருவா. உம் ஆஹா, ஆமாங்க சார், ஆமாங்க சார். Super sir. எப்பவும் போல இன்னைக்கு சூப்பர். இப்ப வெளிநாட்டு இதோ நான் உட்காந்து இப்ப நான் பிளா- இது பா- பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா நான் கிளியரா அது ஒரு ஒரு கிளாஸுமே சார், அதுல டவுட்டே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட், ஹண்ட்ரட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறீங்க. நன்றி, நன்றி, நன்றி sir.
Thank you madam. Thank you.
மிக்க நன்றி. Chance கொடுத்ததுக்கு நன்றி சார்.
Thank you.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார்.
Thank you. வாழ்த்துக்கள் மேடம். உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
இந்த வருடம் இந்த வருடம் இன்னும் ரொம்ப சூப்பரா இருக்கும் நம்மளுக்கு அமையணும். உங்களுக்கு எஸ்பெஷலி இப்போ வந்து குடும்பஸ்தர் ஆயிட்டீங்க, ரொம்ப நல்லா அமையும் சார் உங்களுக்கு.
வாழ்த்துக்கள் மேடம். நன்றி மேடம்.
வாழ்த்துக்கள் சார். நன்றி sir. Bye sir.
Thank you, thank you, thank you. Viswadevi madam. Viswadevi madam இருக்கீங்களா? ரமேஷ் சார்.
சார் வணக்கங்க சார்.
ஆ வணக்கம் சார். வணக்கம். சொல்லுங்க.
ம் சார், இப்போ நீங்க ஒவ்வொரு கிளாஸ் எடுக்கும்போது, உங்க கூடயே படிச்சுட்டு இருக்க மாரி நீங்க ஒவ்வொரு ஜாதகம் கட்டம் போடும்போதும், நீங்க ஒரு பாயிண்டா சொல்லுவீங்க சார். அது நான் உங்க கூடயே கன்டின்யூவா வந்துட்டு இருக்குங்க. ஜாதகம் கத்துக்கிட்டாலும், பிராக்டிகல் வகுப்புக்கு கண்டிப்பா வந்தா தான் நம்ம இன்னும் இந்த அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கரெக்ட்டா போக முடியுங்க சார்.
நிச்சயமா சார்.
ஆனா இன்னும் ஆணித்தனமா நம்ம ஒரு விஷயத்த வந்து சொல்ல முடியுங்க சார்.
நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ ஒரு ஒரு விஷயத்த எப்படியெல்லாம் நம்ம எடுக்கலாம், அ பார்வையால எடுக்கலாம், சேர்க்கையால எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம அந்த பிராக்டிகல் பண்ண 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 தான் அது ஸ்ட்ராங்கா ஒரு விஷயம் கிடைக்குங்க சார்.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
அதனால எல்லா ஸ்டூடண்ட்ஸும் முடிஞ்ச அளவுக்கு பிராக்டிஸ்க்கு பண்ணிட்டே இருக்கணும் சார். பண்ணாதான் அது கண்டிப்பா அதோட நல்லா இருக்குங்க சார்.
நிச்சயம் நிச்சயமா, நிச்சயமா சார். வாழ்த்துக்கள் சார்.
ஆமா.
ஒரே கிரீனிஷா வச்சிருக்கீங்க பின்னாடி பேக்ரவுண்டு. புதனை இயக்கிட்டு இருக்கு.
ஆமா சார். இப்பதான் ஆபீஸ் ரூம் இப்ப தான் சார் ரெடி பண்ண ஒரு மாசம் ஆச்சுங்க சார்.
ஓ! அருமை சார். எந்த ஊர்ல வச்சிருக்கீங்க சார்?
சார் எனக்கு கோயம்புத்தூர் சார். இப்போ சனி பத்துல வந்தனால தொழில் மாற்றம் ஆகி போச்சுங்க சார்.
சரிங்க சார், சரிங்க சார்.
ரிஷப லக்னத்துக்கு சனி பத்துல வந்துருச்சுங்க சார்.
ஓகே.
ஆ இடத்த கொஞ்சம் மாத்த வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சுங்க சார்.
நிச்சயமா சார். நல்லதுதான். நல்லா தான் பண்ணியிருக்கீங்க.
ஆமா. நீங்க சொன்ன நீங்க சொன்ன மாரி எல்லாமே நான் வந்து ஜோதிடமா பார்க்க ஆரம்பிச்சுட்டேங்க sir.
Super sir, super.
ஒவ்வொரு பாயிண்டும் உங்களோட வழிகாட்டில நடந்து போயிட்டு இருக்குங்க சார்.
நிச்சயமா சார்.
புதன் எனக்கு புஷ்கரம் சார். புதன் உச்சம், ஆட்சி எல்லாமே இருக்குங்க சார். அதனால இத ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேங்க சார்.
அருமை, அருமை சார். பச்சை குத்திக்கோங்க sir.
Okay sir.
இன்னும் வேலை செய்யும்.
Okay sir. Thank you, thank you sir.
Okay. Thank you, thank you.
Okay sir. நன்றி சார்.
நன்றி சார். அரவிந்த் குமார் சார்.
சார் இருங்க, எனக்கு மியூட் ரிலீஸ் ஆகல உங்களுக்கு. ஆ இப்போ பேசுங்க sir.
Ah sir good afternoon sir. இனிய தமிழ் கொண்டாட வாழ்த்துக்கள் sir.
Happy Tamil new year sir. சொல்லுங்க சார்.
சார் உங்க கிளாஸஸ் வந்து நாலு மாசமா அட்டன் பண்ணியிருக்கேன் சார்.
ஓகே.
இப்போதான் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு திருமணத்துக்காக ஜாதகம் பார்த்தேன் சார்.
ஓகே.
அதை பத்தி டவுட் கேட்குறேன் சார். நான் சொன்னது கரெக்டானு பார்த்து நீங்க சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது பேர் வந்து சுவாதி சார். நட்சத்திரம் வந்து புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் சார்.
ஓகே.
கும்பராசி, மேஷ லக்னம் சார்.
ம்.
லக்னத்திலே கேது. நான் உங்களுக்கு என்ன பரிகாரம் சொன்னேன்னா, நீங்க வந்து முதல்ல பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் போயிட்டு வாங்க.
ஓகே. ம்.
அவங்க ஒரு நாள் ஃபுல்லா அங்க இருங்க. அங்க வந்து விநாயகருக்கு உங்களால் முடிஞ்சது அபிஷேகம் இல்லைன்னா ஆஹ் அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றுங்க அப்படின்ட்டு சொன்னேன் சார்.
ம்.
அது ஒரு பாயிண்ட் சொன்னேன் சார். இப்போ வந்து அந் இது வந்து வாழ்நாள் முழுதும் இருக்கணும்.
ஓகே.
பிள்ளையார்பட்டிக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாச்சும் நீங்க போயிட்டு வரணும். ஏன்னா கேது வந்து தடையா இருக்காது.
ஓகே.
அதனால தான் இது வயசு முப்பது ஆகுதுனால ரெண்டாவது பாயிண்ட்டு ச ஆறாவது நட்சத்திரத்து சொன்னேன் சார்.
ம்.
சாதகதாரை வந்து கிருத்திகை நட்சத்திரம் அது. அதுக்கு வந்து நான் வந்து திருப்போரூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா அவங்க வந்து ஓஎம்ஆர்ல இருக்காங்க சார்.
ஓ.
அது அதனால நீங்க திருப்பூர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை டைம் கிடைச்சிச்சுன்னா ஆறு விளக்கு ஏத்துங்க, உங்களுக்கு சீ சீக்கிரமா திருமணம் ஆகும் அப்படின்னு சொன்னேன் சார். இது ரெண்டாவது சார். அதுக்கப்புறம் மூணாவது திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கு பௌர்ணமி திதியில பிறந்தாங்க சார்.
ஓகே.
நீங்க பௌர்ணமி திதியில போய் அந்த வடிவுடையம்மனை வழிபட்டு வாங்க, ஆஹ் கண்டிப்பா திருமணம் நடக்கும்.
ஓகே.
ஏன்னா அது வந்து லக்னத்திலேயே கேது, ஏழாம் இடத்துலயும் ராகு இருக்கிறதுனால ஒன்னு ஏழுல ராகு இருந்தாவே இருபத்தி ஏழு வயசுக்கு அப்புறம் தான் திருமணம் நடக்கும். இப்போ முப்பது ஆகுது, இந்த வருஷத்துல நீங்க கரெக்டா இதை ஃபாலோ பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு திருமணம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னேன் சார். ஆஹ் புற்றிடம் கொண்ட நாதனும் வடிவுடையம்மனும் ஏன் அந்த கோயில் சொன்னேன்னா, அங்க வந்து சுந்தரருக்கு திருமணம் நடந்துச்சு சார், சங்கிலி நாச்சியாரோட.
ஓகே.
அதனால அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன் சார்.
ஓகே.
உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பண்ணலாம், இல்லை உங்க பிறந்த புரட்டாதி நட்சத்திரமும் எப்போ டைம் கிடைதோ பௌர்ணமி நாள்ல கூட நீங்க பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன் சார். கரெக்டா சார்?
சூப்பர் சார், எல்லாமே கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி இன்னும் எஃபெக்டிவாக திருமணம் ஆகிறதுக்கு ஏழாம் பாவம்
ஆ சார். ஆமா சார். இப்போ வந்து நான் நட்சத்திரத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் சார். நட்சத்திரம் இவ்வளோ நாள் எனக்கு பழக்கம் ஆச்சு சார்.
சூப்பராக கொடுக்குறீங்க. இன்னும் ஏழாம் பாவத்துக்கு ஸ்ட்ராங்காக பரிகாரம் கொடுங்க.
ஆ சார்.
அவங்களுக்கு என்ன புத்தி நடக்குதுன்னு பார்த்து பரிகாரம் கொடுங்க. அது கொடுத்தா ஒரு இமீடியட்டாக வேலை செய்யும்.
புதன் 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 தசை புதன் தசை நடக்குது சார்.
புதன் திசையில என்ன புத்தின்னு பார்த்து புத்திக்கு பரிகாரம் கொடுங்க.
புத்தி.
ஆ ஆ சரி சார்.
அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிங்க, பெட்டரா வேலை செய்யும்.
ஆ சார். சார் இன்னொரு ரெ- இன்னொரு மூணு டவுட் இருக்கு சார்.
சொல்லுங்க.
சார் இந்த போ போன மாதம் போன வாரம்னு நினைக்கிறேன், சூரியன் பற்றி நடத்துனீங்களா சார்?
ஆமாம் சார்.
அதை பற்றி ஒரு சின்ன டவுட் சார்.
சொல்லுங்க.
சூரியனுக்கு அதிபதி வந்து சிம்ம ராசியில சார்.
ஆமாம் சார்.
சிம்ம ராசி எதிர் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க ஷைன் ஆவாங்களா ஷைன் ஆக மாட்டாங்களா? எங்களுக்கு இன்னைக்கே நே- போன வாரம் தான் தெரிஞ்சது சார். அது ஒரு டவுட் கேட்கலாம் சார்.
சரி சார், அதாவது வந்து எதிர் வீட்டில் சிம்மராசிக்காரங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே பிரச்சனை வராது சார். சரிங்களா?
அப்படிங்களா?
இன்கேஸ் வந்து கும்பராசி நம்ம வீட்டில இருந்து ஆப்போசிட்ல சிம்மராசி இருந்தாங்கன்னா பிரச்சனை வரும். ஏன்னா கும்பம் சனியோட ஆதிக்கம், சிம்மம் சூரியனோட ஆதிக்கம்.
ம் ம்.
அப்ப பகையை கொடுக்கும்.
ஓஹோ.
அதை மட்டும் வேணா எடுத்துக்கலாமே ஒழிய எல்லா ராசிக்காரங்களுக்கும் எடுக்க முடியாது.
சரி சார். இன்னொரு மூணாவது டவுட் சார்.
சொல்லுங்க.
இப்போ விருச்சிக லக்னத்துல முதல் குழந்தை பிறந்துச்சுன்னா அதே ரெ- ரெண்டாவது குழந்தை வந்து விருச்சிக ராசியிலே பிறக்குமா சார்? இது ரெண்டு ஒரு ஜாதகம் பார்த்தேன் சார்.
அப்படின்னு இல்லை சார். ஒரு ஃபேமிலியில அப்பா அம்மா என்ன லக்னத்துல பிறக்கிறாங்க, என்ன ராசியில பிறந்திருக்காங்களோ அதுக்கு திரிகோண லக்னத்திலேயோ திரிகோண ராசியிலயோ குழந்தைங்க பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இ- இ- இது ரெண்டு ஜாதகம் பார்த்தேன் சார். ஏன்னா நான் விருச்சிக லக்னம், என் சிஸ்டர் வந்து விருச்சிக ராசி சார். இப்போ ஒரு ஜாதகம் பார்த்தேன்னு சொன்னேன் சார் திருமணத்துக்கு.
ம். ஆமாங்க.
அந்த பொண்ணு வந்து மேஷ லக்கணம், அவனோட தம்பி வந்து மேஷ ராசி சார். அஸ்வினி நட்சத்திரம் சார்.
வாய்ப்பு இருக்கு சார். சில வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா மூணு குழந்தைங்க மூணு குழந்தைங்க ஒரே நட்சத்திரத்துல ஒரே ராசியில பிறக்கிறது. ஸோ அது கர்மாவை பொறுத்து அந்த இறைவனோட படைப்புல அந்த ராசி நட்சத்திரங்கள் வரும்.
ஆஹா. ஆ சரி சார். சார் அப்புறம் அஹ் நீங்க பிடிஎஃபா நோட்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்களா சார்? எனக்கு ஒரு ஆஸ்ட்ராலஜி ஒரு நாலஞ்சு புக்கு எனக்கு தியரியா வேணும் சார்.
ஆமா
அது என்ன ஒரு நாலஞ்சு புக்கு கொடுத்தீங்கன்னா நான் ஃப்ரீயா பஸ் டிராவல் பண்ணும்போது பட்டுன்னு போவேன் சார்.
சார், நீங்க பர்சனல் மெசேஜ் போடுங்க. ஓகே, நீங்க மெசேஜ் போடுங்க, நான் என்னன்னு உங்களுக்கு பார்த்து சொல்றேன். சரிங்களா?
சரி sir.
Okay, thank you sir.
சரி சார். சரி சார், கரெக்டாக சொன்னேனா சார்? நீங்கள் thank you sir.
கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க sir, கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. Wish you all the best. நல்லா பண்ணுங்க இதே மாதிரி.
ஓகே சார். உங்களோட ஆசீர்வாதம் சார், எல்லாமே உங்களோட ஆசீர்வாதம் சார். உங்களோட கிளாஸ் நல்லா கவனிச்சது, அந்த நட்சத்திரத்தை பத்தி நீங்க எக்ஸ்பிளனேஷன் பண்ணது, அதை வச்சு தான் சார் நான்.
நிச்சயமா சார், பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதம் என்னோட ஆசீர்வாதம் எப்பயுமே இருக்கும்.
Okay sir.
Thank you, thank you, thank you. Sankaran sir இருக்கீங்களா? Kavitha Sivakumar madam.
Balaiah sir இருக்கீங்களா? பாலையா சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், சொல்லுங்க.
சார் உங்களோட ஆல்மோஸ்ட் ஒன் இயர் ஆகுது சார் வகுப்பு தொடங்கி. வகுப்பெல்லாம் சிறப்பாக இருக்கு சார். என்ன டவுட் என்ன அப்படின்னா கிளியர் பண்ணி விட சொல்றீங்க. மற்றது என்னென்னா தேவையான வகுப்புகள் தொடர்ந்து வாரபடியாக உண்மையாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் படிக்கணும் நேரத்தில் உண்மையாக சில விஷயங்கள் டவுட்டாக இருந்தாலும் அதை எப்படி ஈஸியாக விளங்கத்தக்கன டீச் பண்ணுறது தான் பெஸ்ட் வே என்று நான் நினைக்கிறேன் சார். என்ன ஒரு ஜோதிடத்தில் வந்து எல்லா விஷயத்தையும் எல்லாரும் மைண்டில் ஏற்றிக்கொள்ள இயலாது. ஆனால் சிறப்பான முறையில் ஏற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரிக்கு வகுப்புகளை செய்து கொண்டு வாரீங்க. உண்மையாக நல்லது, வாழ்த்துக்கள் சார். இன்னும் தொடர்ந்து நல்ல நல்ல வகுப்புகள் வடிவமைச்சு கொடுக்கணும் சார். என்னென்ன கிளாஸ் வருதுன்னு சொல்லி கொஞ்சம் அட்வான்ஸாக போட்டால் சார் இன்னும் நல்ல பண்ண எதிர்பார்க்குறோம் சார்.
நிச்சயமா, நிச்சயமா சார். வாழ்த்து
இந்த மாதம் அடுத்த மாதம் கிளாஸ் வரப்போகுதுன்னா இப்போ தங்களை தயார்படுத்திக் கொள்றதுக்கு எதுவாக இருக்கும்னு சொல்லி அந்த ஸ்கெட்யூல் டைமையும் ஸ்கெட்யூல் பண்ணி கொள்ளலாம்ன்ட்டு.
நிச்சயமா சார். நிச்சயமா இன்ஃபார்ம் பண்றேன் சார். வாழ்த்துக்கள் சார். Thank you.
மற்ற உங்களோட தொடர்பு தான் சார். அப்போ சொன்ன மாதிரி கொஞ்சம் ஈஸியாக ஏதாவது கண்டக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் நல்லா வந்து பார்க்கணும் சார்.
நிச்சயமா சார். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம் சார். பார்த்துக்கலாம் சார்.
நன்றி சார்.
நன்றி, நன்றி. Thank you, thank you. Senthil sir.
ரொம்ப நன்றி sir. All your classes are very good. இன்னொரு ஃபோர் ஃபைவ் கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணி
Okay sir.
ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸும் சரி, இல்லை புதுசாக ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸும் சரி, எல்லாமே ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப நல்லா பண்ணி. ரொம்ப நன்றி sir. This new year you reach greater height, become world wide you know famous person. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் சார், இந்த பிடிஎஃப் எல்லாம் இங்கிலீஷில் போட்டால் கூட நல்லா இருக்கும். Will also help.
P D F work போயிட்டு இருக்கு சார். ஃபஸ்ட்டு எல்லா கிளாஸுக்குமே தமிழ் பிடிஎஃபே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ரெடி பண்ணி முடிச்சிட்டோம்னா அப்படியே இங்கிலீஷை டிரான்ஸ்லேட் பண்ணிடுவோம் சார். பண்ணிட்டோம்னா அது மல்டிபிள் லாங்குவேஜஸில் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணுறோம் சார். கொஞ்சம் டைம் எடுக்கும் சார். ரெடி பண்ணிட்டோம்னா எல்லாருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருவோம்.
And best wishes for your married life.
Thank you, thank you so much sir. Thank you, thank you. Banu madam, Banu madam இருக்கீங்களா? Logeswaran sir. Okay. So இன்னைக்கு வகுப்பு வந்து பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தில் மிகச் சிறப்பான முறையில் போச்சு. வெளிநாட்டில் வாழக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும், வெளிநாட்டில் யார் உத்தியோகம் பண்ணுவாங்க, வெளிநாட்டில் போனால் யாருக்கு பிரச்சனை வரும், யார் வந்து எந்த தசாபதியில் வெளிநாடு போவாங்க, யார் சொந்த ஊருக்கு திரும்பி வந்துடுவாங்க, தசாபதி ரீதியாக எப்படி, கோச்சார ரீதியாக எப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆங்கிளும் நம்ம அனலைஸ் பண்ணணும். நிறைய விதிகள் கொடுத்துருப்பேன். இந்த கான்செப்டை எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகம், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஜாதகம், நீங்கள் ஒரு கிளைண்ட்டு பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு யூட்டிலைஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் மண்டே இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபிஃப்டீன் டேஸ் கிளாஸ், ஒரு பாஞ்சு நாள் தொடர் வகுப்பாக எடுக்க போகிறேன். Daily evening five thirty to seven இருக்கும். வர்க்க சக்கரங்கள் கிளாஸ். இது வரைக்கும் நம்மளுடைய இன்ஸ்டியூட் சார்பாக வர்க்க சக்கரங்கள் கிளாஸ் எடுத்ததே இல்லை. இதை ஃபஸ்ட் டைம் எடுக்க போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வர்க்க சக்கரங்கள் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த இந்த மந்த் பிளான் பண்ணியிருக்கோம். நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால தான் ஒன் டே கிளாஸாகவே பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன் மேரேஜ் முடிஞ்சு. அதனால் evening classes five thirty to seven அந்த கிளாஸ் பண்ண போகிறோம். அது ரொம்ப ஒண்டர்ஃபுல்லான கிளாஸாக இருக்கும், யூஸ்ஃபுல்லான கிளாஸாகவும் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க அந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. ஸோ அந்த வகுப்பு சம்மந்தமான டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு இனிமேல் குரூப்ஸில் வர ஆரம்பிக்கும். முன்கூட்டியே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ டீட்டெயில்ஸ் நீங்கள் ஆஃபீஸில் வாங்கிக்கலாம். ஸோ இந்த அருமையான ஒரு தருணத்தில் உங்கள்ட்ட இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணதுக்கு உதவியாக இருந்த ONLINE ASTRO TV Muthupandi அவர்களுக்கும் நம்மளுடைய இன்ஸ்டியூட்டோட சிஇஓ திவ்ய பாரதி அவர்களுக்கும் உங்களின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபஞ்சத்திற்கும் நன்றி. மீண்டும் உங்கள் எல்லா அனைவரையும் வர்க்க சக்கர வகுப்பில் சந்திக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு சித்திரை ஒன்று, உங்கள் எல்லாருக்கும் உங்கள் குடும்ப நபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இன்னைக்கு ஈவினிங் ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகும். அது குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். ஃப்ரீ கிளாஸ் கவனிக்க முடியாதவங்க அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் குரு பயிற்சி எப்படி வேலை செய்ய போகுது அப்படிங்கிறத இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறோம். அது இன்னைக்கு ஈவினிங் எல்லா குரூப்லையும் போடுவாங்க. அந்த வீடியோஸ் பார்த்து நீங்கள் அந்த வீடியோஸ் எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் கொடுங்க, கமெண்ட்ல ஃபீட்பேக் கொடுங்க. அதில் உங்கள் லக்னத்துக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பலன் கொடுக்க போகுது, அதுக்கு என்ன பரிகாரம் எல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோஸையும் நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.